5/3/2024 25இல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்று நடத்தினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாட்டை மட்டில் அரசியல் கட்சி கூட்டினால் போராது, ஏன்னா தமிழ்நாட்டை மட்டில் அது பாதிக்கவில்லை, தென்னகத்தில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு பாதிக்கிறது இதன் மூலமாக என்ற அடிப்படையில் தென்னகத்தில் இருக்கிற ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த கோரிக்கையை ஒன்றிய அரசாங்கத்திடத்தில் மாண்புமிகு பிரதமர் மோடியிடத்தில் வலியுறுத்துவது என்ற அந்த அடிப்படையில் 22ஆம் தேதி இந்த மாதம் சென்னையில் முதலமைச்சருடைய தலைமையிலே கூட இருக்கிறது. எனவே ஒரு ஒரு மாநிலத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அடங்கிய ஒரு குழு அமைத்து ஒரு ஒரு மாநிலத்திற்கும் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கடிதத்தை கொடுத்து அழைப்பு கொடுத்தார்கள். அந்த வகையில் ஆந்திர மாநிலத்திற்கு என்னையும் நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான சகோதரர் வில்சன் அவர்களையும் அனுப்பி அழைப்பு கொடுத்து வர சொன்னார்கள். நேற்று தினம் ஆந்திராவுக்கு சென்றோம். அங்கே தெலுங்கு தேச கட்சியினுடைய மாநில தலைவர் பல்லா சீனிவாசராவ் அவர்களை இந்த காலையில் தான் சந்தித்து அழைப்பு கொடுத்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னேன். அவரை கட்டாயம் நான் முதலமைச்சரை கலந்து பேசிவிட்டு நான் வருகிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து YSR Congress கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை காலையில் சந்தித்தோம். அவரிடத்திலும் கடிதம் கொடுத்தோம். அவர் கட்டாயம் நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்து அந்த மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் மூன்றாவது கட்சியாக ஜனசேனா என்கிற ஒரு கட்சி இருக்கிறது. அவருடைய தலைவராக பவன் கல்யாண் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இப்போ தலைமையில் இல்லை. அவரிடத்தில் தொடர்பு கொள்கிற பொழுது என்னுடைய தனிச் செயலாளர் அவரிடத்தில் வந்து வெங்கடகிருஷ்ணன் என்று தனிச் செயலாளர் IAS அதிகாரி இருக்கிறார். அந்த அலுவலகத்தில் நேரடியாக என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறார். அவருடைய அழைத்துங்கள், நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அவரிடத்தில் கொடுத்துவிட்டு மீண்டும் நான் அவரிடத்தில் பேசுகிற போது நான் உறுதிப்படுத்தி கொண்டோம். எனவே 22ஆம் தேதி அந்த கூட்டத்தில் அவர்கள் வந்து கட்டாயம் கலந்து கொள்வார்கள் என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள்.
சார், தமிழகம் போல மற்ற மாநிலங்களும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்து எதிர்ப்பு எப்படி இருக்கு?
எல்லா மாநிலத்தை பொறுத்தளவுக்கு உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து அவங்க நினைக்கிற மாதிரி மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணாங்கன்னாக்கா நம்முடைய மாநிலத்தில் 8 தொகுதி குறைந்து விடும். பக்கத்தில் இருக்கிற கேரளாவிலே 8 தொகுதி குறைந்து விடும்.
தெலுங்கானா ஆந்திராவிலே 8 தொகுதி குறைந்து விடும். இப்படி தென்பகுதியில் இருக்கிற தொகுதிகளெல்லாம் குறைந்து விடும். அப்படி குறைந்து விட்டோம் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைவதன் மூலமாக நம்முடைய குரல் வலை நெரிக்கப்படும். இவ்வளவு இருந்தே தென்னகம் புறக்கணிக்கப்படுகிறது என்பதை நாடும் அறிய நீங்களும் அறிவீங்க. அதனால்தான் இது வந்து நம்முடைய உரிமை என்ற அடிப்படையில் தான் நம்முடைய கோரிக்கையை வலுவாக வைக்க வேண்டும். தென்னகத்திலெல்லாம் ஒன்றாக திரட்டி வைக்கணுன்ற அடிப்படையில் தான் எல்லா மாநிலத்திலும் இந்த தாக்கம் இருக்கிறது. நேற்று நாங்கள் ஆந்திராவில் சந்தித்து சில நண்பர்கள் வழக்கறிஞர்கள் கூட நாங்கள் இப்போ பேசினோம். இன்றைக்கு சந்தித்த தலைவர்களையும் நாங்கள் பேசுகிற பொழுது அவங்களே சொன்னாங்க, இதனால் பெரிய பாதிப்பு வரும், ஆனால் இதில் அரசியலெல்லாம் பார்க்காமல் நம்ம வலியுறுத்தி இதை வந்து இன்னும் ஒரு 25 ஆண்டு காலத்திற்கு தள்ளி போடுவதற்கு வேண்டிய வழிகளை செய்ய வேண்டும் என்று தான் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இங்கே இருக்க முன்னுதாரணம் இருக்கிறது. ஏற்கனவே அம்மையார் இந்திரா காந்தி ஆளுகிற பொழுது இப்படித்தான் 71 ஒரு முறை அதை வந்து மாற்றம் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்த பொழுது அந்த அம்மா ஏறத்தாழ 25 ஆண்டு காலத்திற்கு அதை தள்ளி வைப்பதற்கு சட்டம் நிறைவேற்றினார்கள். அதுக்கப்புறம் 2002 திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்ற வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இதே கோரிக்கையை வைத்த பொழுது அவர் ஏறத்தாழ 2020 வரைக்கும் தள்ளி வைப்பதற்கு சட்ட திருத்தம் அவர் தான் கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னுதாரணம் இருக்கிறது. அதனால தான் நாங்கள் மாண்புமிகு பிரதமரிடத்திலே முதலமைச்சருடைய தலைமையில் இந்த தென்னகத்தெல்லாம் ஒன்றாக இணைத்து நம்முடைய கோரிக்கை வலியுறுத்தி இன்னும் 25 ஆண்டு காலத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்திருக்கிறார்கள்.
தற்போது எந்தெந்த கட்சிகளுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கு, அதை யாரு தலைமையாக
இல்லை, அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முதன்மையான கட்சிக்கு அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் 2 பேரையும் போய் ஆந்திராவில் பார்க்க சொன்னார்கள். அது மாதிரி தெலுங்கானாவிலே வந்து நம்முடைய மூத்த அமைச்சர் நேரு தலைமையில் போய் பார்க்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் ஒரிசாவிலே வந்து நம்முடைய தொழில்துறை அமைச்சர் தம்பி ராஜா அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். அதுபோன்ற கேரளாவுக்கு வந்து நம்முடைய ஐடி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனை அனுப்பி இப்படி ஒரு ஒரு மாநிலத்திற்கு ஒரு குழு அமைத்து இந்த கடிதங்கள் கொடுத்து நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
அதே போல தமிழகத்திற்கு தமிழக தென் மாநிலங்களை விட்டு தான் பாஜக அரசு வந்து மென்மேலும் வந்து எந்த ஒரு திட்டமும் முன்னெடுக்கல. இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி இந்த விஷயத்துமே பாஜக வந்து செவி சாய்க்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த விஷயத்துல?
முயற்சி திருவினையாக்கம் என்ற ஒரு முதுமொழி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் முயற்சி செய்கிறோம், நம்ம கட்டாயம் செய்யணும்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னுதாரணம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த இந்திரா காந்தியும் அதை செய்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றம் பங்கு பெறுகிற பொழுது இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமச்சராக இருந்த வாஜ்பாய் அவர்களும் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறும் என்ற ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு தான் ஒரு பணியை தொடங்க முடியும் மொழியை எதையும் பின்னோக்கி சிந்திக்க முடியாது.
தொகுதி மறுவரையறை தொடர்பா எந்த விளக்கமும் வந்து மத்திய அரசு கொடுக்கல.
ரைட், இவங்களை
அதுக்கு முன்னாடியே இவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அமித்ஷா வருகை போது கூட அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
2024 நாடாளுமன்றத்தில் பேசுகிறது அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். 24க்கு பின்னால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே தொகுதியெல்லாம் வரையறுக்கப்படும் என்று நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார்கள்.
எந்த அடிப்படையிலன்றதை இன்னும் மத்திய அரசு தெளிவுபடுத்தல. ஆனா நீங்களே மக்கள் தொகை அடிப்படையிலன்றதை முடிவு பண்ணிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
அது ஒன்றும் தவறு இல்லை. அது என்ன பெரிய கொலை குற்றமா? எப்பயுமே வந்து நம்ம தொகுதிகள் வரையறுப்பு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் தான் செய்யப்படும். 1951 அப்படி தான் நடந்திருக்கிறது, 61லேயும் மக்கள் தொகை அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது, 71 அப்படி தான் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் நாங்கள் ஒன்றும் போய் அப்ஜெக்ஷன் பண்ணல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம். ஏன்னா நம்முடைய பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இது இப்போ வந்து மக்கள் தொகை அடிப்படை என்று பார்க்கிற பொழுது நாம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆணை ஏற்று 100க்கு 100 நாம் கட்டுப்பட்டு மக்கள் தொகையை குறைக்க வேண்டும். மக்கள் தொகை கூட கூட நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி தடைபடுகிறது என்று ஒன்றிய அரசாங்கம் அப்பொழுது நமக்கு பல்வேறு வகையில் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அந்த ஆணையை ஏற்றுக்கொண்டு நாம் வந்து மக்கள் கட்டுப்படுத்துவதில், மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் குடும்ப கட்டுப்பாடு என்ற பேரில் தமிழ்நாட்டில் மிக வேகமாக பிரச்சாரம்லாம் செய்யப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணோம். அந்த அடிப்படையில் மக்கள் தொகை இங்கே குறைந்திருக்கிறது, கேரளாவில் குறைந்திருக்கிறது, ஆந்திராவில் குறைந்திருக்கிறது, தென்னகம் பூராகவும் நாம் கேட்டுக்கொண்டு குறைத்து கொண்டோம். அந்த குறைத்தோம் என்கிற அடிப்படையிலையும் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த ஒரு பொருளாதார வலுவாக வளருவதற்கு காரணமாக இருந்த தென்னகம் என்று அன்றைய முதலமைச்சர் பிரதமச்சர்லாம் எண்ணிய காரணத்தினால்தான் அந்த நீட்டிப்பை அவர்கள் தந்தார்கள். அதுதான் நாங்கள் இப்பயும் கேட்குறோம். ஏற்கனவே இவன் வந்து தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, தென் மாநிலத்தை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது உத்தரப்பிரதேச, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசனுடைய மக்கள் தொகை என்பது கூடுதலாக இருக்கிறது. அப்படி மக்கள் தொகை கூடுதலாக என்ற அடிப்படையில் வரையறுக்கப்பட்டால், தொகுதி வரையறுக்கப்பட்டால் பெரும் பாதிப்பு தென்னகத்திற்கும். அதனால் உங்களுக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதிப்பு. அதனால தான் ரைட்.
சார், மக்கள் தொகை அடிப்படையில்
சார், அமித்ஷா வந்து ஏற்கனவே உறுதி அளிச்சிருக்காரு, தொகுதிகள் குறைக்கப்படாது அப்படின்றத உறுதி அளிச்சிருக்காரு.
இல்லை
அவர் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
இல்லை நம்பிக்கைன்னா நாங்கள் என்ன கேட்குறோம்? இப்போ மாத்திரம் ஒரு பிரதமர் மேலே நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் வந்து கோரிக்கையை வைக்கிறோம். நீங்கள் நாடாளுமன்றத்தில் வந்து உறுதி கொடுங்க, நாடாளுமன்றத்தில் நீங்கள் வந்து சட்டம் ஏற்றுங்க, நாடாளுமன்றத்தில் பிரதமர் வந்து சொல்லட்டும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ரைட், நன்றி.
போட வேண்டியது ஒன்றும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆந்திர மாநிலத்துக்கு சென்று அங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் பார்த்து அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நானும் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மேலே சகோதரர் வில்சன் அவர்களும் ரெண்டு பேரும் போய் சந்தித்தோம். அங்கே இந்தியா ஆந்திராவை பொறுத்தளவுக்கு 3 கட்சி தான் அங்கே வந்து வெளிப்படையாக தெரியுது. ஒன்று வந்து வந்து தெலுங்கு தேசம் அதனுடைய மாநில தலைவரை வந்து சந்தித்து அழைப்பு கொடுத்தோம். அவர் வந்து முதலமைச்சரிடம் கலந்து பேசி வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் தொடர்ந்தாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் YSR Rajasekar ரெட்டியினுடைய காங்கிரஸ், அவருடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை சந்தித்து அழைப்பு கொடுத்தோம். அவரும் கலந்து கொள்வதாக அவரும் சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஜன்சேனா என்கிற இன்னொரு இயக்கம், அது வந்து பவன் கல்யாணி, அவர் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனு. ஆனால் அவருடைய தொடர்பு கொடுக்குற பொழுது இல்லை நீங்கள் இன்விடேஷன் வந்து என்னுடைய தனி செயலாளர் ஒப்படைங்கன்னு அவரே நம்பரெல்லாம் கொடுத்து விலாசம்லாம் கொடுத்தார். அதனால் அவர் அலுவலகத்தை கொண்டு ஒப்படைச்சிட்டோம். அவங்களாம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கட்டாயம் வருவாங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். ரைட்.